கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 11வது மாதம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதியில கர்த்தர் நம்மளை கூட்டி சேர்த்து அவருடைய தயவுக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். ஆமென். சரி, இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் 124ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
நம்முடைய சகாயம்
நம்முடைய சகாயம் வானத்தையும்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது, வந்தது என்று தாவீது இந்த சங்கீதத்தை முடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய ஆட்சி கால முடிவில எல்லா சத்துருக்களையும், தாவீதுக்கு இருந்த எல்லா சத்துருக்களையும் ஒழிய பண்ணி பாருங்க, இளைப்பாறு பண்ண சமயத்துல தாவீது தன்னை கர்த்தர் எப்படியெல்லாம் காத்தார் என்பதை கடைசி நாட்கள்ல பாடப்பட்ட ஒரு சங்கீதம் தான் இந்த 124ஆம் சங்கீதம். ஆமென். திரும்ப சொல்றேன், எல்லாரும் தயவு செய்து நல்லா கவனிங்க. அப்போ எல்லா சத்துடைய கையிலிருந்தும் தாவீதை விலக்கி காக்கும் போது யாருன்னா கூட இருந்தாங்களா? இல்ல. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் தாவீதுக்கு சகாயம் பண்ணி எல்லா காரியத்திலும் தப்பி வைக்கிறவராகவும் எல்லா தேவைகளிலும் கர்த்தரே தாவீதுக்கு என்ன பண்ணனா சகாயம் பண்ணினது போல இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு எல்லா காரியத்திலும் சகாயமா இருந்து நம்மளை தப்பி வைத்து என் தேவனாகி கர்த்தர் நடத்துவார். ஆமென். சரி, இந்த சங்கீதத்துடைய பின்னணியை நான் உங்களுக்கு சொல்லி 3 காரியங்கள்ல கர்த்தர் நமக்கு சகாயம் செய்வார் என்று பார்க்க போகிறோம். முதலாவது காரியம் கவனிங்க. முதலாவது காரியம், சத்துரு எதிர்பட்டு நமக்கு வரும்போது கர்த்தர் நமக்கு என்ன பண்ண சகாயம் செய்வார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, யாரை விட்டு சகாயம் போயிடுச்சுன்னு பார்க்க போறோம். மூன்றாவது, நான் தேவனிடத்துல சகாயம் பெற்றேன்றார். யாருக்கு கர்த்தர் சகாயத்தை தருவார் என்று சொல்லி இந்த செய்தியை பார்த்து முடிக்க போகிறோம். எல்லாரும் கவனிங்க தேவ பிள்ளைகளே. 2 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரத்துல தாவீது பாடின கடைசி சங்கீதங்களிலே அதுவும் ஒன்றா இருக்கிறது. தாவீது 75 சங்கீதங்களை பாடி இருக்கிறார். அதுல அவர் முதல்ல பாடின சங்கீதம் 59ஆம் சங்கீதம். கடைசியா அவர் மரிப்பதற்கு முன்பதாக பாடப்பட்ட சங்கீதம் 103ஆம் சங்கீதத்தை தாவீது பாடினார். கவனிக்கலாம். அதுல கடைசி சங்கீதங்கள்ல எதுவும் ஒன்று இருக்குன்னா 2 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரத்துல தாவீது சங்கீதங்களை பாடினார். அதுல இருக்கிற ராகத்தளவு சில பிழைகளை திருத்தி ராகத்துக்கு இணைந்து வருகிற வார்த்தைகளை போட்டு பாடப்பட்ட சங்கீதம் தான் சங்கீதம் 18. பாருங்க, சங்கீதம் 18, 124, 131. இந்த சங்கீதங்கள் எல்லாம் தாவீது ஒரே காலகட்டத்துல என்ன பண்ண ஒரே பின்னணியில பாடினவராக காணப்பட்டார். சரி, இந்த சங்கீதத்தை தாவீது எப்ப பாடினார், எப்படி பாடுறாருன்னு சொல்லி நம்ம பார்த்து மூன்று விதமான சகாயத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். தாவீது தன்னுடைய ராஜபாரம் கடைசி நாட்களை முடியும் போது அவருடைய எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் ஒழிச்சு அவருக்கு இளைப்பாற பண்ணின சமயத்துல தாவீது பாடின சங்கீதம் தான் இந்த 124ஆம் சங்கீதம். ஆமென். பாருங்க, கடந்த நாட்களில கர்த்தர் தன்னை எப்படியெல்லாம் காத்தாரு அப்படின்னு சொல்லி சில உதாரணங்களை கொடுத்து தாவீது அவனை பாடுறார். பாருங்க, 124ஆம் சங்கீதம். மனுஷன் நமக்கு விரோதமா எழும்பின போது கர்த்தர் நம் பட்சத்தில் இராவிட்டார், கர்த்தர் தாமே நம் பட்சத்தில் இராவிட்டார், அவர்கள் கோபம் நம் மேல் எரிகையில் நம்ம உயிரோடு விழுங்கிருப்பார்கள் என்று சொல்றார். திரும்ப சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிங்க. திரும்ப சொல்றேன், திரும்ப சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிங்க, கவனிங்க. திரும்ப சொல்றேன், கடைசி நாட்களில தாவீது பாடும்போது எப்படியெல்லாம் தன்னை காத்தார் என்பது என்னவனா இந்த சங்கீதத்துல பாடுறாரு. அதுக்கு உதாரணம் கொடுக்கிறாரு. கர்த்ததாமே நமது பட்சத்தில் இராவிட்டா அவர்கள் உயிரோடு விழுங்கிருப்பார்கள் சொல்றார். யாரு அவர்கள் சொன்னா, தாவீதுக்கு விரோதமாய் செயல்பட்ட சவுலு, தான் சொந்த மகனாய் இருக்கிற அப்சலோம் தாவீதால துரத்தும் போது மக்னாயிம் காடு, யூதேயா, பிற்பாடு யூதேயா வனாந்தரம், எங்கேதி இந்த பகுதியில 10 வருஷம் அளவும் சுற்றி திரிந்தார். பிற்பாடு அப்சலோமால துரத்தப்படும் போது மாகோன் வனாந்தரத்துல தாவீது அவனா சுற்றி திரிந்தார் 1.25 வருஷம். இதுதான் சொல்றார், கர்த்தரு என்னை எப்படியெல்லாம் காத்தார் என்பதற்கு உதாரணம் கொடுக்கிறாரு. கர்த்ததாமே நம் பட்சத்தில் இராவிட்டா அவர்கள்னா என்னை விட்டு இருக்க மாட்டாங்க. யார் விட்டு இருக்க மாட்டாங்க? சவுலும் அப்சலோமும் என்னை விட்டு இருக்க மாட்டாங்க, என்னை உயிரோடு விழுங்கி இருப்பாருங்க, என்னை ஒன்றும் இல்லாம செய்து இருப்பார்கள் என்று தாவீது பாடுகிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, 3ஆம் வசனத்துல தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனாலதான் சொந்த மகனா இருக்கட்டும் மாமனாரா இருக்கட்டும் அவர் ராஜபாரத்தை அவர் கையிலிருந்து பிடுங்காதபடி கர்த்தர் பாதுகாத்தார். இதுதான் சொல்றாரு, கடந்த நாட்களை எப்படியெல்லாம் கர்த்தர் பாதுகாத்தார்னா கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்றார். நம்முடைய ஊழியத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய பிரயாணத்திலும் சரி, கர்த்தர் நம் பட்சத்துல இருக்கிற வரைக்கும் அவர்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உங்களை ஒன்றும் வீழ்த்தாதபடி என் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென். கவனிக்கலாம், 4ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது தண்ணீர்கள்
6 வரைக்கும் வாசிக்குமா?
நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போய் இருக்கும் என்று.
சரி, பாருங்க, வெள்ளங்கள் நம்ம ஆத்துமா மேல் பெருகி அப்படின்னா சத்துரு நிமித்தம் தாவீது எத்தனையோ காரியங்களில பெருமூச்சு விட்டு கர்த்தரிடத்துல என்ன விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார். ஆகவேதான் சொல்றாரு, அப்பொழுது தண்ணீர்கள் என் மேல் பாய்ந்து வெள்ளங்கள் தமது ஆத்துமா மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் தமது ஆத்துமா மேல் புரண்டு போயிருக்கும் கர்த்தர் என்று கர்த்தர் இப்போது சொல்வாராக, இஸ்ரவேல் இப்போது சொல்வதாக என்று சொல்வதற்கு காரணம் என்ன தேவ பிள்ளைகளே, சத்துரு நிமித்தம் பெருமூச்சு விட்டு தாவீது கலங்கின நாட்கள் இருக்கிறது. ஆகவேதான் இந்த வசனத்தை சொல்றாரு. 6ஆம் வசனத்துல தேவனுக்கு நன்றி சொல்றாரு பாருங்க. தேவனுக்கு நன்றி சொல்றாரு பாருங்க.
நம்மை அவர்களுடைய பற்களுக்கு
பாருங்க, நம்ம அவர்களுடைய பற்களுக்கு
இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற
இரையாக ஒப்புக்கொடாது இருக்கிற அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே சொல்றாரு, நன்றி சொல்றாரு. 6ஆம் வசனத்துல எப்படியெல்லாம் காத்தார் என்பதை சொல்றாரு. கர்த்தர் நம் பட்சத்துல இருந்த நிமித்தமா அவர்கள் சவுலா இருக்கட்டும், அப்சலோமா இருக்கட்டும், அதோனியாவா இருக்கட்டும், பெலிஸ்தரா இருக்கட்டும், கோலியாத்தா இருக்கட்டும், மற்ற புறஜாதிகளாக இருக்கட்டும், என்னை ஒன்னும் செய்யல என்று சொல்லிட்டு பிற்பாடு சொல்றாரு, சத்துரு நிமித்தம் நான் பெருமூச்சு விட்ட நாட்கள் இருந்தது என்று சொல்லிட்டு 6ஆம் வசனத்துல கர்த்தருக்கு நன்றி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா பாருங்க, நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாது இருக்கின்ற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, 1 சாமுவேலின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 7ல இருந்து 14 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, கவனிங்க, 7ல இருந்து 14 வரைக்கும், 1 சாமுவேல் 23 7ல இருந்து 14 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பேன்னா, கேகிலா பட்டணத்துல தாவீது போய் அடைக்கலமா போகிறார். தாவீதுக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா கேகிலா பட்டணத்தாருடைய விளைச்சலை யாரு கொண்டு போயிட்டாங்கன்னா பெலிஸ்தர் கொண்டு போயிட்டாங்க. தாவீது கர்த்தரிடத்துல விசாரித்து போயிட்டு பெலிஸ்தருடைய வெள்ளாண்மையெல்லாம், பெலிஸ்தர் கையில இருக்கிற கேகிலா பட்டணத்துடைய வெள்ளாண்மையெல்லாம் எடுத்துன்னு வந்து, அதாவது அறுவடை சேர்ந்து அவங்க கொள்ளாட்சின்னு போன எல்லா பொருளையும் கொண்டு வந்து கேகிலா பட்டணத்தார் இடத்துல ஒப்பு கொடுத்துட்டார். அது அரணான பட்டணம், சுற்றிலும் சுவரு, ஒரு வழி போலாம் ஒரு வழி வரலாம். தாவீது அந்த அரணான பட்டணத்துக்குள்ள போயிட்டு பதுங்கிட்டார். இதை பார்த்தவங்க யாருன்னா, தாவீது போனதை சீப்பூர் ஊரார் என்ன பண்ணா போயிட்டாங்க, பார்த்துட்டாங்க தாவீதை. அந்த சீப் ஊரார் எப்பேற்பட்டவங்கன்னா, தாவீதை சவுலிடத்துல சொல்லி சவுலு கொடுக்கறத வாங்கி சாப்பிட்ற கூட்டமா யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த சீப் ஊராரும் காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, இந்த கேகிலா பட்டணத்தாரும் நன்றி இல்லாதவர்களா தாவீது எங்களிடத்துலதான் இருக்கிறார் என்ற செய்தி என்னன்னா சவுலுக்கு சொன்ன மாத்திரத்துல தாவீது அங்கிருந்து உயிர் தப்பி பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமா இருந்தது. ஆனாலும் கர்த்தர் அவர் விடுவித்தார். ஆகவேதான் 6ஆம் வசனத்துல சொல்றாரு, நன்றி சொல்றாரு.
நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு 7ஆம் வசனத்துல பாருங்க, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிட்டு கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர் காட்டுல இருந்த அனுபவம் தாவீதுக்கு இருக்குது. தாவீது காட்டுல இருக்கும்போது வேடன் என்ன பண்ணுவான்னா, கண்ணியை வந்து பறவைகளுக்கு தெரிகிற மாதிரி வைக்க மாட்டாங்க. கண்ணியை விரிச்சிட்டு அது மேல இலைகள் எல்லாம் தூவிட்டு பறவைகள் சாப்பிடுகிற இரைகளை மாத்திரம் மேல தூவி விட்டுருவோம். அது தனக்கு இரை கிடைச்சிச்சுன்னு அங்கலாய்ப்போடு வந்து உட்காரும் போது சாப்பிட்டு எழுந்து பறக்கும் போது தான் தெரியும் நம்ம எதில் உட்காந்துட்டோம், கண்ணில மாட்டிக்கணும்னு தெரியும். இது போல எத்தனையோ பறவைகள் கண்ணிலிருந்து தப்பித்து போகிறதெல்லாம் தாவீது அவனை பார்த்திருக்கிறார். அதை தான் சொல்றாரு, அந்த காட்டுல இருந்த அனுபவத்தை தான் தாவீது சொல்றாரு 7ஆம் வசனத்துல, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிட்டு கண்ணி போட்டாங்க, ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு, தப்பி வித்தார். தேவ பிள்ளைகளே, கண்ணி என்பது மறைவாய் வைக்கப்படுகிற காரியம். நமக்கு மறைவாய் எத்தனை சூழ்ச்சி நடந்தாலும், எத்தனை கலகங்கள் நடந்தாலும், எத்தனை அகித்தோப்பேல் எழும்பினாலும், சவுல் எழும்பினாலும், அப்சலோம் எழும்பினாலும், மறைவாய் காணப்படுகிற காரியங்களுக்கும் கர்த்தர் விலக்கினார். இதுதான் தாவீது சொல்றார், கடைசி நாட்களை என் சத்துருக்கள் எல்லாம் ஒழிய பண்ணி எனக்கு இளைப்பாறுதல் கொடுத்தாரு. அவர் தன்னை எப்படியெல்லாம் காத்தார் என்று சொல்லும் போது சொல்றாரு, அவர் என் பட்சத்துல இருந்தாரு, அதனால அவங்களால என்ன ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்றாரு. ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, சத்துரு நிமித்தமா நான் பெருமூச்சு விட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. மூன்றாவது சொல்றாரு, இந்த கேகிலா பட்டணத்தார் சீப்பூரார் அவர்கள் பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாது இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி சொல்லிட்டு, எனக்கு எத்தனையோ முறை சவுலும் மறைவாய் கண்ணி வைத்திருக்கிறாரு, அப்சலோமும் மறைவா வைத்திருக்கிறாங்க, கூட பழகணும்னு கண்ணி வைத்திருக்கிறாங்க. அந்த மறைவான கண்ணில என்ன அகப்படாதபடி கர்த்தர் காத்தாரு. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு 8ஆம் வசனத்துல முடிக்கிறார் பாருங்க. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமென். இதெல்லாம் காத்தது யாருன்னா, தாவீதோடு இருந்து காத்தது யாருன்னா, தேவ பிள்ளைகள் அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாது இருந்ததும், அவர்கள் மறைவாய் வைக்கப்பட்ட கண்ணி சூழ்ச்சி செய்வன மாந்திரிகம் இது போல காரியங்கள்ல தாவீதை தப்பி வித்ததுக்கு காரணம் என்ன முடிக்கிறாரு, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்துல உள்ளது. அல்லேலூயா. அப்போ இவ்வளோ காரியத்திற்கும் எப்படி கர்த்தர் தப்பி வித்தார்னா, இவருக்கு மனுஷனால சகாயம் கிடைக்கல, அதாவது பொன் பொருளால சகாயம் வரல, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரே இவருக்கு சகாயம் பண்ணினார். ஆக இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு சகாயரா காணப்படுவார். உங்களுக்கு மறைவா நடக்கட்டும், வெளிரங்கமா நடக்கட்டும், ஏன் அதாவது சூழ்ச்சியா கூட நடக்கட்டும், ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாதபடி வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தினால ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, ஒரு 3 விதமான சகாயத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், கொஞ்சம் வேகமா இருங்க. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 15:11 கொஞ்சம் வாசிக்கலாமா? 15:11 வாசிக்கலாமா?
உன்னில் மீதியா
மொத காரியம் இருங்க. மொத காரியம், சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வார். உன் சத்துரு வரான்னு வச்சுங்களேன், அவனுக்கு எதிர்பட்டு கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்னா சகாயம் செய்வார். இது எரேமியாவுக்கு மாத்திரம் கர்த்தர் செய்யல, முற்பிதாவாகிய யாக்கோபுக்கும் செய்தார். கவனிங்க, சொந்த மாமனார் லாபானே யாக்கோபுக்கு விரோதமாய் வரும்போது நாளைக்கு வரப்போறான்னா இன்று இரவே யாருக்கு எச்சரிப்பு கொடுக்கிறாரு? லாபானுக்கு எச்சரிப்பு கொடுத்து சொல்றாரு, என் தாசனாகிய யாக்கோபுக்கு நீ நன்மை அல்லாம தீமை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் எச்சரித்தார். அதனால கவனிங்க, சத்துருவுக்கு எதிர்பட்டு கர்த்தர் என்ன பண்ணார்னா நமக்கு சகாயம் செய்கிற தேவன். ஆமே. கொஞ்சம் வாசிக்கலாமா? வாசிக்கலாமா?
உன்னில் மீதியா இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள். தீங்கின் காலத்திலும்.
பாருங்க, இது எரேமியாவுக்கு எதுக்காக இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார்னா, யூதர்களால நெருக்கப்படுகிற காரியம். தேவாலயத்துல பிரசங்கம் பண்ணா அடிச்சு துரத்துறாங்க, தெருவுல நின்னாவும் அடிக்கிறாங்க, காடுகள்ல போயிட்டு ஒளிஞ்சு போயிட்டு எழுதி கொடுத்து அனுப்புறாரு பாருக்கிட்ட. கர்த்தரை வெளிப்படுத்தின தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாம் நம்ம பாபிலோனுக்கு போனாதான் தேவாலயம்னா மிச்சப்படும், இல்லைன்னா அதையும் இடிச்சிருவாங்க நேபுகாத் நேச்சர் என்று சொல்லி இவர் தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே இதனால அரசர்களாலையும் சொந்த ஜனங்களாலையும் எருசலேம் நகரத்தாலையும் எரேமியா தீர்க்கதரிசி அதிகமாய் நெருக்கப்பட்டு இருந்த சூழ்நிலையில ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்கு நான் உன் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? சகாயம் செய்வேன். அல்லேலூயா. எரேமியா மிகவும் மோசமான சூழ்நிலை இருக்கும்போது கர்த்தர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. எதுக்காக தெரியுமா இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு? நீங்க 16ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. 16ஆம் வசனத்தை.
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டு.
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே, வாங்க கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை கிடைச்ச உடனே நான் அதை சாப்பிட்டேன், உட்கொண்டேன், இதனால உம்முடைய வார்த்தை எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா, என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமா இருக்குன்னு சொல்றார். அதனுடைய பொருள் என்னன்னா, கர்த்தர் கொடுத்த வார்த்தை இவர் சாப்பிட்டாரு, எனக்கு ஜீரணமாச்சுன்னு சொல்றார். அதனுடைய பொருள் என்னன்னா, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம இடத்துல பேசுற அந்த வார்த்தையின்படி, அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களின்படி, எச்சரிப்பின்படி நம்ம நடந்து கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, சத்துருக்கு எதிர்பட்டு கர்த்தர் நமக்கு சகாயம் செய்வார். இதனால்தான் அதாவது மோசமான சூழ்நிலை எரேமியாவுடைய ஊழியம் கடந்து போனாலும், பிரச்சனைகள் வழியாக அவர் கடந்து போனாலும் கூட ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, உன் சத்துருவுக்கு எதிர்பட்டு நான் உனக்கு சகாயம் செய்வேன் எரேமியாவே. காரணம் என்னன்னா, என் வார்த்தையை நீ உட்கொண்ட, வார்த்தை கொடுத்த உடனே அதை சாப்பிட்ட, அதன் பிரகாரம் நீ நடந்த, ஆகவே உன் சத்துருக்கு நான் எதிர்பட்டு போவேன் என்று சொல்றார். அதனால தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோம், நல்லதுதான். அதன் பிரகாரம் நடக்கும் போது தான் அந்த வார்த்தை நமக்குள்ள ஜீர்ணிக்குதுன்னு அர்த்தம். இவர் சாப்பிட்டாரு, ஜீர்ணிக்குது, அதன் பிரகாரம் நடக்கிறாரு. அதனால்தான் உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு என்னவா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது, என் இருதயத்துக்கு சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்றார். 15ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கலாமா? இன்னொரு காரியத்தையும் சொல்றேன்.
கர்த்தர் என்னை நோக்கி, மோசேயும் சாமுவேலும் என் முகத்துக்கு முன்பாக நின்றாலும் என் மனம் இந்த ஜனங்கள் பட்சமாய் சாராது.
கர்த்தர் என்னை நோக்கி நின்றாலும், பாருங்க, யூத ஜனங்களுக்காக திறப்புல யாரு போய் நிக்கிறார்னா, ஆண்டவரே என்னதான் வார்த்தை கேட்டாலும் இவங்க மனம் திரும்ப மாட்டாங்க, போய் திறப்புல போயிட்டு யாரு நிக்கிறார்னா எரேமியா தீர்க்கதரிசி போய் நின்ன உடனே அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மோசே நின்னாலும் சரி சாமுவேல் நின்னாலும் சரி, என் முகத்தை இந்த ஜனத்துக்கு எதிராக இருந்து திருப்பவே மாட்டேன், நான் இந்த ஜனத்துக்கு பட்சமா நான் சார மாட்டேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா எல்லாரும் கொஞ்ச நேரம் கவனமா கேளுங்க. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்க மோசே வர்றதுக்குள்ள பொன் கன்றுக்குட்டியை செய்து அதுக்கு முன்பதாக தங்களை நிர்வாணப்படுத்தி பாவம் செஞ்சாங்க. கர்த்தர் சொல்றார், மோசே பார்த்து நான் இந்த ஜனத்தை அழிக்க போறேன். ஆனா மோசேக்கு ஒரு தூர தரிசனம் இருந்தது. இந்த எகிப்துல இருந்து புறப்பட்டு போகிற இந்த ஜனத்தில் தான் யாரு பிறக்க போறது? கிறிஸ்து பிறக்க போற, யூதா கோத்திரம் போது இதில் தான் கிறிஸ்து பிறக்க போறாரு அப்படின்னு போய் திறப்புல நின்று ஜனங்களுக்காக மன்றாடினார். ஆண்டவர் சொல்றாரு, இது வணங்கா கழுத்து உள்ள ஜனம், இதை நான் அழிக்க போறேன், உன் பேரை நான் அழிக்க போறேன்னு சொல்லி கர்த்தர் நம்ம சொன்னோன்னே போய் திறப்புல நின்று, ஆண்டவரே இந்த ஜனத்தை நீர் அழிப்பீரானா என் பேர் என்ன பண்ணு, ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடுன்னு சொல்லி போய் திறப்புல நின்னார்.
அததான் சொல்றாரு, நீ இந்த ஜனங்களுக்காக வந்து திறப்புல நிக்கிறப்பா, ஒருவேளை மோசேயும் சாமுவேலும் என் முகத்துக்கு முன்பதாக வந்து நின்றாலும் என் மனம் இந்த ஜனம் பட்சத்துல என்ன படாது, சாராதுன்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புவதற்கு ஒரு எல்லை இருக்குது. எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் பாருங்க. மனம் திரும்புறதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அது அந்த எல்லையை தாண்டி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த பாவத்துல இருந்து வரவே முடியாதுங்க. மனம் திரும்புற எல்லைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அவங்க கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவாங்க. ஆண்டவர் நம்ம கொண்டு பேசியிருக்கிறாரு, தரிசனம் கொடுத்திருக்கிறாரு, ஊழியம் செய்யறோமே, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோமே, கையில பைபிளை எடுத்துட்டோமே என்ற ஒரு பயம் எப்ப இருக்குன்னா, அந்த மனம் திரும்புதல் எல்லைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அந்த பயம் இருக்கும். அந்த எல்லையை விட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கர்த்தர் வைத்த அந்த சகாயம், அந்த மனம் திரும்ப எல்லையை விட்டு தூரம் போயிட்டாங்கன்னா அவங்க ஒரு காலம் மனம் திரும்பவே மாட்டாங்க. என்னதான் கர்த்தருடைய வார்த்தை கேட்டாலும் மனம் திரும்பவே மாட்டாங்க. அந்த நிலையில தான் யாரு இருக்கிறாங்கன்னா யூதருங்க இருக்கிறாங்க. எங்க போயிட்டாங்க? மனம் திரும்ப எல்லையை விட்டு தூரம் போயிட்டாங்க. அதனால தான் சொல்றாரு, எரேமியாவே, நீ திறப்புல நின்னாலும், ஏன் மோசேயும் சாமுவேலும் வந்து இந்த ஜனத்துக்காக எனக்கு முன்பதாக நின்றாலும் கூட என் மனம் அந்த ஜனங்கள் பக்கம் சாராதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, மனம் திரும்புகிற எல்லையில இருக்கும் போதே ஊழியத்தை விட்டோமா, தரிசனத்தை விட்டோமா, இல்ல கர்த்தரு எச்சரித்தோம், வை விலகி போயிடுச்சா, அந்த எல்லையில இருக்கும் போதே நம்ம வந்துடணும். இன்னும் துணிகரம் கண்டு போவையானா, விபச்சாரம், விக்கிரகம், வேசித்தனம், இது போல இன்னும் துணிகரம் கண்டு அந்த எல்லையை விட்டு போயிட்டேன்னா, உண்மையாலுமே சொல்றேன், உனக்குள்ள ஒரு நாளும் மனம் திரும்ப வரவே வராது. ஆமாங்க, மனம் திரும்புதலே வராது. காரணம் என்ன? எங்க போயிட்டாங்க? அந்த மனம் திரும்ப எல்லையை விட்டு போயிட்டாங்க. அவங்க எப்படிங்க மனம் திரும்புவாங்க? அந்த நிலையில தான் யாரு இருக்கிறாங்க? யூத ஜனங்க இருந்தனாலதான் சொல்றாரு, மோசேவே வந்து நின்னாலும் எனக்கு முன்ப என் மனம் யார் பக்கம் சாராது, யூத ஜனங்கள் பக்கம் சாராது என்று சொல்றார். தெய்வ பிள்ளைகளே, ஆனா இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாரும் எதிர்த்தாலும் கூட எரேமியா தீர்க்கதரிசியை எரேமியா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, உன் சத்துருக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன். காரணம் என்னன்னா, என் வார்த்தையை கொடுத்தேன், உனக்கு ஜீர்ணிச்சது. அதனால்தான் உம்முடைய வார்த்தை எனக்கு என்னவா இருந்தது? சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமா இருந்ததுன்னு சொல்றத எரேமியாவை என்று கர்த்தர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். அதனால யார் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறாங்களோ, யார் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஊழியம் செய்யறாங்களோ, யார் கர்த்தரை பார்த்து ஓடுறாங்களோ, அவங்கள கர்த்தர் ஒருபோதும் சத்துருக்கு முன்பாக வெக்கப்பட விட மாட்டாருங்க. உன் சத்துருக்கு எதிர்பட்டு போயிட்டு உனக்கு கர்த்தர் சகாயம் செஞ்சுன்னு இருப்பார். நம்புறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இரண்டாவது காரியம், ஒரு 5 நிமிஷம் தான் இது நான் முடிக்கணும். யோபுவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம். 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம்.
எனக்கு உதவியானது ஒன்றும் இல்லை இல்லை அல்லவோ, சகாயம் என்னை விட்டு நீங்கிற்று.
பாருங்க, சகாயம் என்னை விட்டு நீங்கிட்டு என்று சொல்றார். காரணம் என்னன்னா, இது யாரு குறித்து இவர் சொல்றாருன்னா, யோபுடைய நண்பர்களை குறித்து சொல்றாரு. எப்பா உங்களுக்கு சகாயம் இல்ல, சகாயம் உங்களை விட்டு தூர போயிடுச்சுன்றாரு. காரணம் என்னன்னா, 14ஆம் வசனத்தை வாசிங்க. 14.
உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவனுடைய சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும், அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான்.
சரி, கவனிக்கலாம். நான் வேதனைப்படுறேன், அதாவது உபாதிக்கப்படுறேன், அதாவது கஷ்டங்களை அனுபவித்து இருக்கிற நேரத்துல எனக்கு உதவியா இராம நீங்க கர்த்தருக்கு பயப்படாம இருந்தபடினால சகாயம் உங்களை விட்டு என்ன பண்ணுச்சு, போயிடுச்சுன்றார். தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு சர்வ வல்லவருக்கு நம்ம பயந்து நடந்தாதான் தேவனுடைய சகாயம் ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய சகாயத்தை பார்க்க முடியும். தேவனுக்கு பயப்படாம துணிகரமா நடப்போமானா, கர்த்தருக்கு பயப்படுவோம்னா எதை விட்டு விலகுவான்னு இருக்குது, தீமை விட்டு விலகுவான்னு இருக்குது. அதனால யாரை விட்டு அதாவது சகாயம் தூரம் போகுதுன்னா கர்த்தருக்கு பயப்படாத பிள்ளைகளை விட்டு சகாயம் போகுது. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் 22:11 வாசிக்கலாமா? 22:11, 22:11 வாசிக்கலாமா?
என்னை விட்டு தூரமாகாதேயும்,
என்னை விட்டு தூரமாகாதையும் ஆபத்து கிட்டி இருக்கிறது.
ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை.
கவனிக்கலாம், தாவீது மக்னாயிம் காட்டுல மலை மேல ஒரு மலையில ஏறி தான் தாவீது இந்த சங்கீதத்தை பாடுறாரு. ஆண்டவரே என்னை விட்டு தூரம் போயிடாதீங்கப்பா, எனக்கு சகாயம் செய்யறதுக்கு ஒரு மனுஷன் கூட இல்லைன்னு சொல்லி கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்யறாரு. தெய்வ பிள்ளைகளை, காரணம் என்னன்னா, கர்த்தர் கூட இருந்தாதான் சகாயம் கிடைக்கும். கர்த்தர் நம்மளை விட்டு தூரம் சகாயம் நம்மளை விட்டு தூரம் போயிடுச்சுன்னா நம்மளை விடுவிக்க, நம்மளை பாதுகாக்க, நம்மளை வழிநடத்த ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. அதனால தேவ பிள்ளைகளே, சகாயம் ஏன் யோபுடைய நண்பர்களை விட்டு தூரம் போச்சுன்னா அவங்க சர்வ வல்லவருக்கு என்ன பண்ணல, பயப்படலைங்க. எங்க இருந்தாலும் கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னு பயம் இருக்கணும். பிரயாணத்துல இருக்கட்டும், வீட்டுல இருக்கட்டும், மறைமுகமா இருக்கட்டும், அந்தரங்கத்துல இருந்தாலும் கூட கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்ற ஒரு பயத்தோடு என்ன பண்ணும் ஆண்டுடைய பிள்ளைங்க இருக்கணும். மூன்றாவது காரியம், சங்கீதம் 28:7 வாசிக்கலாமா? சங்கீதம் 28:7 வாசிக்கலாமா? 28:7.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது.
கர்த்தர் என் பெலனும்
நான் சகாயம் பெற்றேன்.
அல்லேலூயா. சரி, போதும், கவனிக்கலாம். 28:7 சொல்றாரு, நான் சகாயம் பெற்றேன்றார். காரணம் என்னன்னா, கர்த்தரையே நம்பி இருக்கிறேன்றார். தேவ பிள்ளைகளே, தரிசனம் நிறைவேறணுமா? இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை காக்கணுமா? உங்க தேவைகளை சந்திக்கணுமா? கர்த்தர் உங்களை நடத்தணுமா? நீங்க ஆண்டவரை மட்டும் நம்பிக்கைன்னு இருப்பீர்கள்னா ஆண்டவரால உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா சகாயம் பெறுகிற சிலாக்கியத்தை கர்த்தர் தருவார். ஆமென். யாரை நம்பிக்கைன்னு இருக்கணும்? கர்த்தரை மட்டும்தான். தேவையா இருக்கட்டும், உங்க தரிசனங்கள் நிறைவேறதா இருக்கட்டும், ஊழியத்துல கர்த்தர் பயன்படுத்த வேண்டும் என்றாலும் கூட யாரை மட்டும் நம்பிக்கைன்னு இருக்கணும்? கர்த்தரை மட்டும்தாங்க. 3 காரியம் சொன்னேன். 1, சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவார். அதுக்கு ஆண்டுடைய பிள்ளைங்க என்ன பண்ணும்? ஆண்டுடைய வார்த்தை கேட்கணும். அந்த வார்த்தை நமக்கு ஜீர்ணிக்கணும், அதன் பிரகாரம் நடக்கணும். ரெண்டாவது, தேவ பிள்ளைகளே, சகாயம் யாரை விட்டு தூர போகுதுன்னா தேவனுக்கு பயப்படாத பிள்ளைகளை விட்டு கர்த்தருடைய சகாயம் என்ன பண்ணும்? தூர போயிடும். அப்புறமா யாரும் இல்லைன்னு ரொம்ப அவஸ்தைப்படும். பாருங்க, எல்லாராலும் நான் தனித்து விடப்பட்டேன்னு சொல்லி தாவீது எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறார். அப்புறம் நம்மளை சூழ்ந்து இருக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லாத ஆயிடும் கர்த்தருடைய சகாயம் இல்லைன்னா. அதனால சர்வ வல்லவருக்கு எப்போதும் பயந்து இருக்கணும் கர்த்தருடைய பிள்ளைங்க. மூன்றாவது காரியம், நான் சகாயம் பெற்றேன் என்றார். காரணம் என்னன்னா கர்த்தரை நம்பி இருக்கிறார். ஆமே. சரி, முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாம், கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். 124ஆம் சங்கீதத்துல நம்ம பார்த்தோம், 8ஆம் வசனத்துல கடைசி நாட்களை தாவீது பாடுகிறார். எல்லா சத்துருக்களையும் ஒழிய பண்ணி அவருக்கு இளைப்பாறுதல் சமயத்துல தன்னை எப்படியெல்லாம் காத்தார் என்பதை சொல்றாரு. கர்த்தர் என் பட்சத்துல இருந்தாரு, இல்லைன்னா அவங்க என்னை உயிரோடு விழுங்கிருப்பார்கள் என்று சொல்றார். கர்த்தர் நம் பட்சத்துல இருந்தாரு, சத்துரு நிமித்தமா பெருமூச்சு விட்டேன் என்று சொல்றாரு. ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? மெரபலா ஷபரபா ரிகபலா துருபரா மெரபலா சந்துருபரா கபலா துருபரா. எல்லாரும் கர்த்தரை துதிக்கலாம், கர்த்தரை துதிக்கலாம். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம். என் தேவனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், தேவனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், தேவனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஜெபிக்கலாம். கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களுக்காக இந்த மாதம் முழுவதுமா கர்த்தர் நம்மளை காக்கும்படியா நல்ல கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். கிருபை தேவனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. சபையார பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க. யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.